வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
ஜனாதிபதி இல்லம் தொடர்பான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிராக வழங்கப்பட்ட தீர்ப்பு தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா பொய்யான கருத்துக்களை முன்வைத்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குற்றம் சாட்டு முன்வைத்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இதனை தெரிவித்த அவர், அந்த வழக்கின் தீர்ப்பில் அமைச்சர் கூறுவதனைப் போல எந்த விடயமும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிரான உண்மையான வழக்கு தீர்ப்பின் பிரதி என்னிடம் உள்ளது. மைத்திரிபால சிறிசேனா ஓய்வு பெறுவதற்கு முன்னர் ஓய்வின் பின்னரான வரப்பிரசாதங்கள் தொடர்பில் தீர்மானித்தமை தவறு என அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஓய்வு பெறுவதற்கு முன்னதாக அவருக்கான இல்லத்தை அவர் தெரிவு செய்யவில்லை. நல்லாட்சி அரசாங்கம் ராஜபக்சர்களை இலக்கு வைத்து சிறையில் தள்ளினாலும் சட்டத்திற்கு மதிப்பளித்து மஹிந்த ராஜபக்சவுக்கு இல்லம் ஒன்றை வழங்கியது. கோடிக்கணக்கான அரசாங்க நிதியை பயன்படுத்தி அந்த இல்லத்தை மஹிந்தா திருத்தி அமைத்தார் என கூறுவது அப்பட்டமான பொய்யாகும். அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் போது அவர் ஆட்சியில் இருக்கவில்லை. அறக்கலிய போராட்ட கால பகுதியில் மஹிந்தாவுக்கு வழங்கப்பட்ட விஜயராம இல்லத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பின்னரும் திருத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த இல்லத்தை மஹிந்த ராஜபக்ச சட்ட ரீதியாக சொந்தமாக்கவில்லை எனவும் அதற்காக மேற்கொள்ளப்படும் செலவுகளாலேயே அங்கு ஏற்படுத்தப்படும் வசதிகளிலும் அவர் எதிர்காலங்களில் பயனடைய போவதில்லை எனவும் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பாதுகாப்பு தேவையுடையவர்களுக்கான பாதுகாப்பை குறைத்து தேவையற்றவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதம் தொடர்பான குழுவின் அறிக்கையை அரசாங்கம் விரைவில் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் விவசாயிகளுக்கான சலுகைகள் தொடர்பில் அதிகம் பேசிய தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது நெல்லுக்கான உத்தரவாத விலையை கூட நிர்ணயிக்க தவறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். குருநாகல் கிரியால பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் அறுவடை பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. எனினும் அரசாங்கத்தினால் நெல்லுக்கான உத்தரவாத விலை வழங்க முடியாது போயுள்ளது. நெல் கொள்முதல் செய்ய பணம் ஒதுக்கப்பட்டாலும் ஒதுக்கப்பட்ட பணத்தில் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. கடந்த காலங்களில் தற்போதைய அமைச்சர்கள் சிலர் உர மானியம் மற்றும் நெல்லுக்கான உத்தரவாத விலை தொடர்பில் அதிகம் பேசி வந்தன.
தேர்தல் காலத்தில் 150 ரூபாய் உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படும் என அரசாங்க பிரதிநிதிகள் தெரிவித்தன. இதேவேளை 2025ஆம் ஆண்டு பெரும்போகத்தில் 2.5 மெட்ரிக் டன் மற்றும் சிறுபோகத்தில் 1.7 மெட்ரிக் டன் என்றவாறு அரசாங்கம் நெல் அறுவடையை மதிப்பிட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பயிர் சேத நிவாரணம், காட்டு யானை, மனித மோதலால் ஏற்படும் பயிர் சேதம், கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்படும் பயிர் சேதங்களுக்கான நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் தவறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் இலங்கையில் 76 வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உறுதி அளித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் கைவிட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க உள்ளதாக ஜனாதிபதி சீன விஜயத்தின் போது தெரிவித்துள்ளார். குருநகர் மாவட்டத்தில் கல்கமுவ பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாடு பங்குரோத் நிலையில் இருந்தது என குறிப்பிட்ட ஜனாதிபதி, நாடு பங்குரோத் நிலையில் இருந்ததால் யாரும் கடன் கொடுக்கவில்லை எனவும் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடனை திருப்பிச் செலுத்தவும் இல்லை எனவும் தெரிவித்தார். அதனால் நாட்டை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாத நிலை காணப்பட்டதால் கடன் மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் கூறினார். புதிய கால அட்டவணையின் கீழ் கடனை செலுத்துவதற்காக நிறைவு செய்யப்படாமல் இருந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்தும் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டிற்கு வந்ததாக தெரிவித்தார். மேலும் கடனை மீள செலுத்தாத காரணத்தால் ஜப்பான் அரசாங்கம் சீனா அரசாங்கமும் நாட்டில் முன்னெடுத்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை இடைநடுவில் நிறுத்தி வைத்ததாக சுட்டிக்காட்டினார். தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நாம் ஜப்பானின் கடனை பெற்று செலுத்தாமல் விட்டிருந்தோம். அதனால் ஜப்பான் அரசாங்கம் மேற்கொண்ட 11 வேலை திட்டங்களை நிறுத்தி வைத்தது. சீனா அரசாங்கம் சுமார் 30 வேலை திட்டங்களை நிறுத்திவிட்டது. தொடர்ந்தும் கடனை செலுத்தாமல் விடுவதா அல்லது கடன் செலுத்தக்கூடிய வகையிலான ஒரு தீர்வை எட்டுவதா என்பது எங்களுக்கு சவாலாக காணப்பட்டது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே இருந்த கலந்துரையாடல்களை நிறைவு செய்து டிசம்பர் 21ஆம் தேதி ஆகியில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டோம். 2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடனை செலுத்துகிறோம் என நாங்கள் ஒரு தீர்மானத்திற்கு வந்தோம். கடனை கொஞ்சம் கொஞ்சமாக 2042ஆம் ஆண்டு வரை செலுத்துவதற்கான காலத்தை நீடித்தோம். அந்த வகையிலேயே நாங்கள் கடன் மறுசீரமைப்பு செய்தோம். ஆட்சி அமைத்து ஒரு மாதத்தில் கடனை செலுத்துவதற்கான ஒரு தீர்மானத்திற்கு வர முடிந்தது. டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி நமது நாடு பங்குரத்திலிருந்து விடுபட்டது. அதன் பின்னர் ஜப்பான் அரசாங்கம் நிறுத்தப்பட்ட வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதாக தெரிவித்தது. அவை தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இடையே நிறுத்தப்பட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் சேர்த்து 76 வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக சீன அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடன் மறுசீரமைப்பு செய்திருக்காவிட்டால் இது எமக்கு சாத்தியமாகாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் 5400 வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீட்டு திட்டங்களை இந்த ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும். இதன்படி இந்த ஆண்டுக்குள் 4700 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட வேண்டும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியாக கடந்த 5 வருடங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளால் 12,182 பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையின் போக்குவரத்து பிரிவின் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் மனோஜ் ரணகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான வீதி விபத்துகளில் 5 தொடக்கம் 29 வயதிற்கு இடைப்பட்டவர்களே அதிகளவில் பாதிக்கப்படுவதாக குறித்த ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருந்த இலங்கை மருத்துவ சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட மரணங்களில் 19 வயதிற்கு உட்பட்ட 2000 மரணங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வீதி விபத்துக்களை குறைக்கும் வகையில் ஜனாதிபதி செயலணி ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை மருத்துவ சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் வீதி விபத்துக்களை குறைப்பதற்கான விசேட ஆணைக்குழு ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என இலங்கை மருத்துவ சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்பொழுது நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் ஓரளவு மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கான வரி விதிப்பு அமலுக்கு வருவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் மீது 25% சீனா மீது 10% வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோத வகையில் பென்டனைன் எனப்படும் மருந்து பொருள் விநியோகிக்கப்பட்டு உள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த மருந்து பொருள் வலி நிவாரணியாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இதனால் கோடிக்கணக்கான அமெரிக்கா மக்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த மருந்திற்கு கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு வரிகளை விதிப்பது என புதிதாக அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசாங்கம் முடிவு செய்தது. அமெரிக்காவில் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் 6 பேருடன் பயணித்த தனியார் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக குறித்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இவ்விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து எவ்வித தகவலும் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்த விபத்தில் 2 நோயாளர்கள், 2 மருத்துவர்கள் மற்றும் 2 ஊழியர்கள் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.